கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் காட்டிலிருந்து வீட்டுக்கு விலங்குகள் பாகம் 2. அறிவியல் புனைக்கதைகள் தொகுப்பான இந்த நூலை எழுதியவர் ஜி. சரண் அவர்கள். இந்த புத்தகம் காட்டு விலங்குகளை மனுஷன் எப்படி பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளாக்குனாங்கிறத எளிமையான கதை வடிவில் சொல்லியிருக்கு. இந்த புத்தகத்தில் பூனைகள், பன்றிகள், பாரம் சுமக்கும் கழுதைகள், எருமைகள், ஒட்டகம் இவையெல்லாம் ஆதி காலத்திலிருந்து மனுஷங்களோட எப்படி பழக ஆரம்பிச்சதுங்கிற அறிவியல் உண்மைகளை கதை வடிவில் சொல்லியிருக்காங்க. விஞ்ஞானி வீராசாமின்னு ஒருத்தர் இந்த புத்தகத்தில் வர முக்கியமான கதாபாத்திரம். இந்த விலங்குகள் பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் வீராசாமி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீராசாமி தென் தமிழகத்தின் பின்தங்கிய கிராமம் ஒன்றில் பிறந்தவர். நன்றாக படித்து 3 முனைவர் பட்டங்களை பெற்று பல்வேறு நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சி கூடங்களில் வேலை பார்த்தவர். விருப்ப ஓய்வின் பேரில் வேலையை விட்டுவிட்டு இப்போது தன்னுடைய பண்ணை வீட்டை ஆய்வுக்கூடமாக மாற்றிக்கொண்டு அங்கேயே ஆய்வுப் பணிகளை தொடர்கிறார். இந்த வீராசாமி தான் விலங்குகளை பற்றின தகவல்களை உங்களுக்கு சொல்ல போறாரு. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தின் வடிவமைப்பு செய்தவர் கா. குணசேகரன். அத்தியாயம் 5. பாலைவன கப்பல் ஒட்டகம். 8ஆம் வகுப்பு படிக்கும் ஜனா, திலகா, சந்தியா, குமரன் மற்றும் நாசர் ஆகியோருடன் விஞ்ஞானி வீராசாமி தனது காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். மாணவர்கள் யாருக்கும் தாங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்று தெரியாது. செம்மண் சாலையில் ஓடத் தொடங்கிய கார் இறுதியாக ஒரு பெரிய இரும்பு கதவின் முன்பு வந்து நின்றது. அங்கே நின்று கொண்டிருந்த 2 பேர் கதவை திறந்து இவர்களை உள்ளே அனுமதித்தனர். அது ஒரு பெரிய தோப்பு. சுற்றிலும் கருவேல மரங்கள், கழாக்காய் புதர்கள் கொண்டு அமைக்கப்பட்ட உயர் வேலி இருந்தது. இவர்கள் கீழே இறங்கவும் 3 சிப்பிப்பாறை நாய்கள் அவர்கள் அருகே வந்து நின்றன. அதனைத் தொடர்ந்து வாங்க வீராசாமி என்றபடி ஒருவர் வந்தார். வணக்கம் சேகரன் என்றபடி அவரை தழுவிக்கொண்டார் வீராசாமி. அவர்கள் எல்லோரையும் வரவேற்று தோட்டத்திற்குள் அழைத்து சென்றார் சேகரன். அங்கே விதவிதமான பழ மரங்கள் இருந்தன. சற்று நேரத்தில் அவர்கள் தோட்டத்தின் ஒரு மூலையை அடைந்தனர். அங்கே வேலி ஓரமாக ஒரு விலங்கு நின்று கொண்டிருந்தது. அதை குழந்தைகள் யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பதால் வாய்ப்பிழந்து நின்றுவிட்டனர். அது ஓர் ஒட்டகம். இதை காட்டுவதற்கு தான் உங்களை அழைத்து வந்தேன் என்றார் வீராசாமி. ஒட்டகம் இவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்த வேலியில் வளர்ந்திருக்கும் கொடிக்காய் புளி இலைகளை சாப்பிட்டது. சேகரன், திடீரென்று இதை ஏன் வாங்கி வந்தீர்கள் என்று கேட்டார் வீராசாமி. நான் வடநாட்டிற்கு தொழில் தொடர்பான பயணம் செய்யும் போது ராஜஸ்தான் சென்றேன். அங்கே உள்ள மக்கள் நம்ம ஆடு மாடு வளர்ப்பதை போல இந்த ஒட்டகத்தை வளர்த்துட்டு இருக்காங்க.
எனக்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. என்ன யோசனை? என்னுடைய தோட்டம் சுமார் 50 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. சுற்றிலும் உயர்வேலியாக முட்கள் கொண்ட மரங்கள் வளர்ந்து நிற்கின்றன. நிலத்தில் வளரும் களைகளை அகற்ற ஆடுகள் உதவுகின்றன. ஆனால் வேலியில் இருக்கும் மரங்களை அவ்வப்போது வெட்டி சரி செய்ய வேண்டி இருந்தது. அதனால் ஒட்டகத்தை வாங்கி தோட்டத்தில் கட்டினா அதுவே வேலி மரங்களை ஒரு அளவுக்கு மேலே வளர விடாமல் பார்த்துக்குமேன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் ஜோடியாக 2 ஒட்டகங்களை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னொன்று எங்கே? அது தோட்டத்தின் இன்னொரு மூலையில் கட்டப்பட்டிருக்கிறது. உண்மையில் இது ஒரு நல்ல முயற்சி என்று பாராட்டினார் வீராசாமி. சார், இதை வாங்கினதோடு சரி, இதை பற்றின தகவல்கள் எதுவுமே எனக்கு தெரியாது. இது எங்கிருந்து வந்துச்சு, இவற்றோட பூர்வீகம் என்ன என்று கேட்டார் சேகரன். இந்த ஒட்டகங்கள் ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய ஆசிய நிலப்பகுதியை சேர்ந்த விலங்கு. இவற்றில் பல வகைகள் உண்டு. முக்கியமாக ஒற்றை திமிழ் ஒட்டகங்கள் ட்ரொமெடாரி, இரட்டை திமிழ் ஒட்டகங்கள் பக்ட்ரியான் என்று 2 வகைகள் உள்ளன. இரட்டை திமிழ் ஒட்டகங்களில் வீட்டு வகை, காட்டு வகை என்று மேலும் 2 பிரிவுகள் உண்டு. இவையெல்லாம் எப்போது மனுஷங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்தன என்று கேட்டான் நாசர். சுமார் 14,000 வருடங்களுக்கு முன்னர் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதர்கள் இவற்றை வேட்டையாடியதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. ஆனால் சுமார் 5500 ஆண்டுகளுக்கு முன்னர் அரேபிய பகுதியில்தான் ஒற்றை திமிழ் ஒட்டகங்கள் வீட்டு விலங்குகளாக்கப்பட்டன. சேகரன் ஆர்வமாக இரட்டை திமிழ் ஒட்டகங்கள் என்று ஆரம்பிக்க, அவை இந்துகுஷ் மலைகளை ஒட்டிய மத்திய ஆசிய பகுதியை சேர்ந்தவை. மனிதர்கள் அவற்றை சுமார் 4500 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் வீட்டு விலங்குகள் ஆக்கினர். இன்று பெரும்பாலான இரட்டை திமிழ் ஒட்டகங்கள் மங்கோலியா மற்றும் சீனாவில் உள்ளன. அவைதான் இருப்பதிலேயே பெரிய ஒட்டகங்கள். எதுக்காக மனுஷங்க இதை பயன்படுத்தினாங்க? மக்கள் தங்கள் சுமைகளை தூக்கி செல்வதற்காகவே இவற்றை பயன்படுத்தினர். இவற்றை கொண்டு அவர்களால் பாலைவனத்தை எளிதாக கடக்க முடிந்தது. அதைத் தொடர்ந்து அங்கே பயண வழித்தடங்கள் உருவாகின. அது அம்மக்களுக்கு வணிக வாய்ப்புகளை வழங்கியது. மேலும் ஒட்டகங்களிடமிருந்து இறைச்சி, பால் ஆகியவையும் அவர்களுக்கு கிடைத்தன. இவற்றின் முதுகில் இருக்கும் திமிழோட பயன்பாடு என்ன? ஒட்டகங்கள் கொழுப்பை தங்கள் முதுகில் உள்ள திமிழ்களிலும் அடி வயிற்றிலும் சேமித்துக் கொள்கின்றன. இதன் மூலம் நீரும் உணவும் இல்லாமல் நீண்ட நாட்கள் தாக்குப்பிடிக்க முடிகிறது. பாலைவன சூழலை இந்த ஒட்டகங்கள் எப்படி சமாளிக்குது என்று கேட்டாள் திலகா. ஒட்டகங்களுக்கு 2 ஜோடி இமைகள் உண்டு. ஒளி ஊடுருவும் உட்பகுதி இமை மணல், தூசி ஆகியவை கண்ணை உறுத்தாமல் பார்த்து கொள்கிறது. இவற்றின் நாசி அவை விரும்பும் போது மூடிக்கொள்ளும் வகையில் அமைந்துள்ளது. உதடுகளும் நாக்கும் கனமானவை என்பதால் முள் கொண்ட கடினமான செடிகள், மரங்களின் இலைகளை கூட எளிதில் தின்று விழுங்க முடிகிறது. கால்கள் மணலில் பதியாத வண்ணம் அமைந்திருப்பதால் அவற்றால் பாலைவனத்தில் எளிதாக நடந்து செல்ல முடிகிறது. பரிணாம வளர்ச்சி தந்த இந்த தகவமைப்புகள் அவற்றை உயிர் பிழைத்து வாழ வகை செய்கின்றன. வீட்டு விலங்காக மாற்றப்பட்ட பிறகும் இவற்றின் உடலில் பெரிய மாற்றங்கள் நிகழவில்லை. இந்த தகவல்களை வைத்து பார்த்தால் இவை நம்முடைய பகுதியில் பிழைத்து பெருகும் என்று நினைக்கிறேன். அப்படி நடந்தால் ஒட்டகப்பண்ணை ஒன்றை இங்கே உருவாக்கி விடுவேன் என்று உற்சாகமாக சொன்னார் சேகரன். அவர்கள் எல்லோரும் இன்னொரு ஒட்டகம் கட்டப்பட்டுள்ள இடம் நோக்கி ஆர்வத்தோடு நடக்கத் தொடங்கினர். ஒட்டகங்கள் பற்றிய தகவல்கள். அறிவியல் பெயர் அரேபிய ஒட்டகம் ட்ரொமெடாரி, கேமலஸ் ட்ரொமெடேரியஸ். பாக்ட்ரியன் ஒட்டகம் கேமலஸ் பாக்ட்ரியானஸ். மூதாதையர் அரேபிய ஒட்டகத்தின் மூதாதை ட்ரொமெடாரி. தாமஸ் கேமல், தாமஸ் ஒட்டகம் கேமலஸ் தாமசி. பாக்ட்ரியன் ஒட்டகத்தின் மூதாதை காட்டு பாக்ட்ரியன் ஒட்டகம் வைல்ட் பாக்ட்ரியன் கேமல். அங்கீகரிக்கப்பட்ட இனங்கள் 10க்கும் மேல். எண்ணிக்கை 2.7 கோடி ஒட்டகங்கள் உலகமெங்கும். இனப்பெருக்க வயதடையும் காலம் 36 முதல் 60 மாதங்கள். கர்ப்ப காலம் 450 நாட்கள். வாழ்நாள் 40 வருடங்கள். ஒட்டகப்பாலில் பசும்பாலை விட 3 மடங்கு அதிகம் வைட்டமின் சியும் 10 மடங்கு அதிக இரும்பு சத்தும் இருக்கிறது. தென்னமெரிக்க பகுதியில் காணப்படும் அல்பாக்கா, லாமா ஆகியவையும் ஒட்டக இனத்தை சேர்ந்தவைதான். மத்திய கிழக்கில் ஒட்டக பந்தயம் என்பது கோடிகள் புரளும் விளையாட்டாக திகழ்கிறது. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.